Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட மீண்டும் மீண்டும் இந்த தர்பூசணி திவாகர் அத்துமீறி நடந்துக்கிறான். இந்த தடவை இவனால பாதிக்கப்பட்டது இரண்டு பெண்கள். அவங்க யாரு, அவங்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவை முழுசா பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். பிக் பாஸ் வந்த நாள் முதல் இந்த நாள் வரை பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பெண்கள்கிட்டலாம் இந்த தர்பூசணி திவாகர்ன்றவன் எல்லை மீறி நடந்துக்கிறான். இவன் பண்ண சில்மிசங்களை சமூக ஊடகங்கள்ல எடுத்து போட்டு விஜய் சேதுபதி அவர்களை டேக் பண்ணி பெண்கள்கிட்ட அத்துமீறி நடந்துக்கிறான், இவனை ரெட் கார்டு கொடுத்து வெளியில துரத்தாம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற கேள்விகளை சமூக ஊடகங்கள்ல பலர் எழுப்பி வந்தாங்க. விஜய் சேதுபதி அவர்களும் அவர்களுக்கு செவிசாய்க்கும் விதமாக ஒரு வீக்கெண்ட் எபிசோட்ல திவாகரால பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் சேஃபாக உணர்றீங்களா அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சாரு. சுபிக்ஷா முதற்கொண்டு அங்க இருந்த அனைவருமே we feel safe with Diwakar அப்படின்னு சொன்னாங்க. திவாகர் இதை அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட தொடர்ந்து அத்துமீறி வந்தான். அந்த வரிசையில இந்த வாரம் ஒரு டாஸ்க்ன்றது கொடுக்கப்பட்டுச்சு. இந்த பிக் பாஸ் வீடு தர்பீஸ் ராஜ்யம் மற்றும் கானா ராஜ்யம் என்று பிரிந்து செயல்படும் என்று அறிவிக்கப்பட்டது. தர்பீஸ் ராஜ்யத்துக்கு ராஜாவாக திவாகர் வந்து பொறுப்பேற்கப்பட்டான். பொறுப்பு ஏற்ற உடனே அவன் வந்து சில்மிஷத்துல ஈடுபட ஆரம்பிச்சிட்டான். அந்த புறத்துல நின்னு இளவரசிகள் எல்லாம் மேக்கப் போட்டு கிளம்பிக்கிட்டு இருந்தாங்க. அந்த டாஸ்க்கு ரெடி ஆகிக்கிட்டு இருந்தாங்க. அங்க போன இந்த தர்பீஸ் திவாகர் ஆரோரா பின்னாடி போய் நின்னுட்டு அன்பே ஆரோரா அப்படின்னு அந்த பொண்ணுடைய முடிய கொத்தாக புடிச்சு அப்படின்னு மோந்து பார்த்து அப்படியே புலகாயுதம் அடைஞ்சான். ஆரோரா அங்கனக்குள்ளேயே செருப்பை கழட்டி அடிச்சிருக்கணும். ஏண்டா டே மானங்கெட்ட மூதேவி, நீ மோப்பம் பிடிக்கிறதுக்கு என் கூந்தல் தான் கிடைச்சதாடா, ஏண்டா வயில வாயில வருதா இல்லையா? உங்களுக்கு இதை கேட்கும் போதே எப்படி இருக்கு, அதை பார்த்த எனக்கு எப்படி இருக்கும்? அந்த இடத்துல கேட்டிருக்கணுமா இல்லையா? நீ வேணா போன ஜென்மத்துல நாயாகியா பிறந்திருப்பான் போல இருக்கு. இவன் எதுக்குடா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள விட்டீங்க? பாம் வச்சிருக்கிறதா வேட சொன்னாங்க. இவன் நல்லா மோப்பம் பிடிக்கிறான், பிக் பாஸ் வீட்டுக்குள்ள எங்க பாம் இருக்குன்னு இவனை தேடி கண்டுபிடிக்க சொல்லுங்கடா, கரெக்டா இருக்கும். மோப்ப நாய் மாதிரி அந்த பொண்ணுடைய கூந்தலை பிடிச்சி மோப்பம் பிடிக்கிறாங்க. பிடிச்சது மட்டும் இல்லாம அன்பே அரோரா அப்படிங்கிறான். அங்கனே அந்த பொண்ணு கேட்டிருக்கணும், விட்டுருச்சு. சார் ரைட்டு, இதை வந்து ஒரு ராஜா கேரக்டர்ல இருந்து தன்னுடைய முறை பொண்ணுங்க, அதனால இந்த மாதிரி பண்ணிட்டான். சீசன் சிக்ஸ்ல ராபர்ட் மாஸ்டர் கூட ரச்சிதாவுக்கு வந்து வில்வித்த கத்து தரேன் அப்படின்னு சொல்லி பின்னாடி இருந்து பிடிச்சி கட்டி பிடிச்சி ஒரு மாதிரி பண்ணார்ல, அது மாதிரி தான் இதுவும். இது எதுக்கு நீங்க சீரியஸா எடுத்துக்கிறீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். இவன் இன்னொரு சில்மிஷத்துலயும் ஈடுபட்டிருக்கான். இந்த வீட்டுல ரெண்டு டாஸ்க் கொடுக்கப்பட்டுச்சு. அதுல ரெண்டு டாஸ்க்லயுமே இந்த தர்பீஸ் ராஜ்யம் வெற்றி பெற்று டூ ஜீரோ அப்படின்னு முன்னிலையில இருக்கு. ரெண்டாவது டாஸ்க்ல என்ன சொல்றாங்கன்னா, கொடி கொடுத்துரும், அந்த கொடியை நீங்க மறைச்சு வைக்கணும். ஒரு ராஜ்யம் மறைச்சு வைக்கும், இன்னொரு ராஜ்யம் தேடி கண்டுபிடிக்கணும். அப்படி தேடி கண்டுபிடிச்சு தர்பீஸ் ராஜ்யம் வெற்றி பெற்றுச்சு. சரி, அவங்க என்னதான் இருந்தாலும் எதிர் டீம் ஆச்சே, அவங்களுக்கு போய் கை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கிறாங்க திவ்யா கணேஷ். வந்து நல்லா விளாண்டீங்க சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு கை கொடுத்துருக்காங்க. இவன் என்ன பண்ணிருக்கான் தெரியுமா? புடிச்சு கைய நல்லா பிசைஞ்சிருக்கான்.
புடிச்சு இப்படி பண்ணியிருக்கிறான். இவங்க அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பெட்ரூம்ல அவன் படுத்திருக்கான். அவங்க கேட்கறாங்க, தர்பீஸு உங்களை நம்பி நான் கை கொடுத்ததுக்கு கையை பிடிச்சி இப்படியா நசுக்குவீங்க அப்படின்னு கேட்டதுக்கு இவன் என்ன தெரியுமா சொல்றான்? எல்லாம் ஒரு ஆசைதான் அப்படிங்கிறான். ஆசை இல்லடா, உனக்கு பிடிச்சிருக்கிறது வெறி, காம வெறி பிடித்த காட்டு ஓனாயா நீ மாறிக்கிட்டு இருக்க. பிக் பாஸ் வீட்டுல வேற இடமே இல்லையா உனக்கு? பெண்கள் கை தான் கிடைச்சதா? பெண்களுடைய கூந்தல் தான் கிடைச்சதா? சொர சொரன்னு எங்கேயாவது செவுரு இருந்தா அங்க போய் நல்ல எரும மாடு வந்து தேய்ச்சிக்கும்ல, ஏதாவது செவுரு கிவுரு இருந்துச்சுன்னா அது மாதிரி போய் தேய்ச்சிக்க ஏன்டா அவ்வளவு வெறி பிடிச்சி ஏன்டா அலையிற? ஏன் ப்ரோ இந்த அளவுக்கு நீங்க ஆபாசமா பேசுறீங்க அப்படின்னா, இந்த அளவுக்கு இவன் கேவலமா நடந்துக்கிறானே. ஒவ்வொரு தடவையும் கானா வினோத்துக்கிட்ட இவன் சண்டை போடும் போது இவன் ஒரு கேஸ்டிஸ்ட், இவன் வந்து சாதிய மேலாதிக்க சிந்தனையோட நடந்துக்கிறான் அப்படின்னு இவனை வந்து நம்ம இல்லைங்க அவன் அப்படி கிடையாது, அவன் அந்த மாதிரி பேசல, அவன் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரி தான் நடந்துக்கிறான், கானா வினோத்துக்கிட்ட மட்டும் அவன் அப்படி நடந்துக்கல அப்படின்னு பல இடங்கள்ல இவனை டிஃபெண்ட் பண்ணியிருக்கோம். பல இடங்கள்ல இவனுக்கு ஆதரவாக நம்ம குரல் கொடுத்திருக்கோம். அதான் தொடர்ந்து இவன் அத்துமீறிக்கிட்டே இருக்கான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பெண்கள்கிட்டனா இவனை நாக்கப்புடின்னு சாவற மாதிரி நாலு கேள்வி நம்ம கேட்டுதான் ஆகணும். விஜய் சேதுபதி அவர்கள் எல்லார் முன்னிலையிலையும் திவாகரால நீங்க சேஃபா ஃபீல் பண்றீங்களான்னு கேட்கறாருன்னா என்ன அர்த்தம்? வெளியில இவன் பண்ற ஏதோ ஒரு விஷயம் தப்பா போயிருக்குன்னு அர்த்தம். ஒருத்தன் திருத்திக்கிட்டு அதுக்கப்புறம் மூடிக்கிட்டு இருக்கணுமா இல்லையா? இதுக்கு முன்னாடி இவன் பண்ணது கொஞ்சமா நஞ்சமா? பார்வதி அண்ணன்னு சொல்லி பழகிட்டு இருந்த பொண்ணு, அதுகிட்ட கண்ணழகி நொன்னழகி தோல்ல சாஞ்சுக்கிட்டு செல்லம் தங்கம் பேசுனானா இல்லையா? அப்பயே நம்ம கண்டிச்சு இவனுக்கு காணொலி வெளியிட்டோமா இல்லையா? அடுத்து ஆரோரா சின்க்ளேர்ட்ட கண்ணாடி வழியா முத்தம் கொடுத்துக்கிட்டானா இல்லையா? பண்ணானா இல்லையா? இருக்கிற எல்லா பொண்ணுங்க கிட்டையும் முத்தம் கேட்டானா இல்லையா? சுபிக்ஷாவை கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்டானா இல்லையா? பக்கத்தூர் பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு செட்டில் ஆயிடலாம்னு நினைச்சேன் அதனால கேட்டேன்னு சொன்னானா இல்லையா? தொடர்ந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா பெண்கள்ட்டையுமே அத்து மீறி இருக்கான். ஒருத்தரை கூட இவன் விட்டு வைக்கல. எல்லார்கிட்டையும் ஒவ்வொரு விதமான சில்மிசங்களை பண்ணியிருக்கான். இப்ப வந்து திவ்யா கணேஷ், திவ்யா கணேஷ் வந்த நாள்ல இருந்து திவ்யா கணேஷ் மேல அவனுக்கு கண்ணு. ஒவ்வொரு பொண்ணா தாவி இப்ப தலைவன் திவ்யா கணேஷ் கிட்ட வந்து நிக்கிறான். இவன் ஆரம்பிச்சது எங்க தெரியுமா? சுபிக்ஷா கிட்ட. பக்கத்தூரு பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு செட்டில் ஆயிடலான்னு பார்த்தேன் அப்படின்னு சுபிக்ஷா கிட்ட சொன்னான். நம்ம அப்பயே டேய் அந்த பொண்ணு வயசு என்ன, உன் சைஸ் என்ன, ஏன்டா எரும மாட்டு மூதேவி, அந்த பொண்ணுடைய சித்தப்பன் வயசுரா உனக்கு, அந்த பொண்ணு உனக்கு கேக்குதா கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அப்படின்னு இவனை கழுவி ஊத்தி இருந்தோம். அதுக்கப்புறம் அண்ணேன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருந்த பொண்ணு பார்வதி, அதை கண்ணழகி அந்த அழகி இந்த அழகி அஹ் அப்படின்னு சொல்லிட்டு தோல்ல சாஞ்சுக்கிட்டு செல்லம் தங்கம் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா பார்வதி அப்படின்னு கேட்டப்பையும் இவனை காரி துப்பி இருந்தோம். ஆரோரா சின்க்ளேரை பக்கத்துல நின்னுகிட்டு மோந்து பார்த்துக்கிட்டு என்ன உடம்பெல்லாம் மணக்குது அப்படின்னு பேசினான். அப்பயும் இவனை கழுவி ஊத்தி இருந்தோம், காரி துப்பி இருந்தோம். டிரான்ஸ்ஜெண்டருங்க அந்த பொண்ணு பாவம் வந்து ரெண்டு வாரம் கூட இருக்கல, அந்த பொண்ணை பக்கத்துல நின்று மோந்து பார்த்துட்டு இருந்தான். இது மாதிரி இவன் பண்ணாத சில்மிஷங்களே கிடையாது. எல்லா பெண்கள்ட்டையும் இவன் அத்துமீறி நடந்திருக்கான். இப்ப திவ்யா கணேஷ்ட வந்து நிக்கிறான். ஆனா திவ்யா கணேசன் இவன் ஏதோ லேசா நினைச்சுக்கிட்டு இருக்கான், மத்த பொண்ணுங்க மாதிரி கடந்து போயிடும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கான். இப்பதானே கையை பிடிச்சி அமுக்கியிருக்க, அந்த பொண்ணு கேட்க ஆரம்பிச்சிருக்கு, இதுக்கப்புறம் என்ன பண்ணுதுன்னு பாரு. எனக்கு என்னமோ இவன் திவ்யா கணேசு கிட்ட தரமான செருப்படிய வாங்குற நாள் வெகு தொலைவுல இல்ல. கைய வந்து நம்பி ஒரு பொண்ணு கங்கிராச்சுலேஷன்ஸ் அப்படின்னு சொல்லி குடுக்கறதுக்கு கைய குடுத்தா, அந்த கைய புடிச்சு இப்படி நீ பெசஞ்சு விடுவ அப்படின்னா, எப்படிப்பட்ட மானங்கெட்டவன் நீ? பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பெண்களை பார்த்து நம்ம கேட்கணும்னு நினைக்கிறது, உங்களுக்கு இப்பயாவது புரியுதா இல்லையா? We feel safe with திவாகர்னு சொன்னீங்கல்ல, அத இவன் அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டு எல்லை மீறி நடந்துக்கிறானா? முடிய மோந்து பாக்குறது, கை கொடுக்கும் போது நல்லா புடிச்சு அமுக்கி விடுறது, இது மாதிரியான கேவலமான விஷயத்துல ஈடுபடுறான் அப்படின்னா, அதை அந்த சம்பந்தப்பட்ட பெண்கள் தான் கேட்கணும். எப்படா நீ அப்படி நடந்துக்குவ அப்படின்னு. திவ்யா கணேசாவது கேள்வி கேட்கறாங்க, என்ன அதை கேஷுவலா கேட்கறாங்க, சட்டையை புடிச்சு கேட்கணும். ஏடா பொறுக்கி நாயே, அஹ் உன்னை நம்பி நான் கை கொடுத்தா என் கையவே இப்படி பண்ற அப்படின்னா நீ என்னை பத்தி எவ்வளவு கேவலமா நினைச்சுக்கிட்டு இருக்க, எல்லாம் ஒரு ஆசை தான் அப்படின்னு சொல்லி ஒரு நேஷனல் மீடியால அந்த பொண்ணுகிட்ட அவன் பேசுறான் அப்படின்னா, வெளியில அந்த பொண்ணை பார்த்துட்டு இருக்கிறவன்லாம் என்ன நினைப்பான், அந்த பொண்ணை பத்தி என்ன யோசிப்பான்? ஏண்டா அறிவு வேணாம் கொஞ்சமாவது? ஆர் ஆர் சின்க்ளாரோட மோ முடிய பூச்சி மோந்து பாக்குறிய, வெளியில பெத்தவனுக்கு மனசு பதறாது, பொறுக்கி பைய இப்படி பண்றானே நம்ம பொண்ணுகிட்ட அப்படின்னு அந்த பொண்ணோட சொந்தக்காரன் பந்தக்காரன் சுத்தி இருக்கிறவன் பெத்தவன் தாய் தகப்பன் யோசிக்க மாட்டான். அந்த பேசிக் சென்ஸ் கொஞ்சம் கூட இல்லாம இந்த சுபிக்ஷா அந்த பொண்ணெல்லாம் பாவம்டா, மீனவ பொண்ணு சுபி அப்படின்னு ஒரு சேனல் ஆரம்பிச்சு ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வர்றதுக்கு அவ்வளோ போராடி கடலுக்குள்ள அவங்க அப்பாவோட போய் அந்த அவங்க அப்பாவுக்கு சாப்பாடு எடுத்து கொண்டு கொடுத்து மீன் பிடிச்சி ஒவ்வொரு மீனா இந்தந்த மீன் இப்படி இப்படின்னு சொல்லி அந்த வாய்ப்புன்றது எளிதில் கிடைக்கல. உள்ள வந்து உன்னை நம்பி அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட நீ எல்லை மீறி நடந்துகிட்டதுக்கு அப்புறம் கூட we feel safe with திவாகர்னு சொன்னதுக்கு உன்னால என்ன செய்ய முடியுமோ செஞ்சுட்ட. சரி, மக்களாகிய உங்கள்கிட்டயே கேட்கிறேன், இந்த பொறுக்கி திவாகர் திவ்யா கணேஷ் மற்றும் ஆரோரா சின்க்ளார் கிட்ட இப்படி கேவலமா நடந்து கொண்டதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you in the next video. Bye bye.